உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி ஒரு ஒன் டே vlog தாங்க பார்க்க போகிறோம். பழனி முருகன் கோவில். அப்புறம் பழனிக்கு நியரில் இப்போ எல்லாருமே பழனி போனால் போகக்கூடிய இன்னொரு பிளேஸாக மாறிட்டுருக்க கணக்கம்பட்டி சற்குரு சுவாமிகள். அங்கே கோவிலில் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு விஷயம் வந்து எனக்கு நடந்தது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் பழனிக்கு எப்போ போனாலுங்க, நாங்களாக போனால் ஆட்டோவில் போயிடுவோம், இல்லை நடந்து போகிற வாய்ப்பு டைம் இருக்குது அப்படின்னா நடந்து கூட போயிடுவோம். பட் குழந்தைங்களோட வந்தால் கண்டிப்பாக வந்துட்டு குதிரை வண்டியில் மேக்ஸிமம் போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவோம். ஸோ அவங்களுக்கும் ஒரு ஒரு புதுசாக ஒரு அனுபவமாக இருக்கும், ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா வந்து ஆட்டோ நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணுவோம், குதிரை வண்டியும் அங்கே நிறைய இருக்கும். ஸோ வந்து அவங்களையும் அவங்க கூடயும் ஒரு தடவை போகணும் அப்படின்றதுக்காக மேக்ஸிமம் போவோம். கோவிலில் ஃபோனெல்லாம் இப்போ மேலே அலௌடு இல்லைங்க, கீழேயே வந்துட்டு ஃபோன்லாம் கொடுத்துட்டு தான் போகணும். இது ஃபஸ்ட்டு எடுத்த ஒரு வீடியோ. முன்னாடி ஃபோனெல்லாம் வந்து லாக் பண்ணிட்டு போகணும் அப்படின்றதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஸோ இதை வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். சாமி தரிசனம் பழனியில் நல்லபடியாக கும்பிட்டாச்சுங்க. எனக்கு சண்டேங்கிறனால பயங்கர ரஷ்ஷு. எப்படியோ சாமி கும்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி சற்குரு சுவாமிகளை பார்க்குறதுக்கு வந்தாச்சுங்க. கோவில் ரீச் ஆகின உடனே வந்து நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. நாங்கள் கோவிலுக்குள்ளே போயிட்டோம், அவங்க தியான மண்டபத்துக்குள்ளே போயிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெளியிலே வர முடியல, பயங்கர மழை. அதுக்கப்புறம் உள்ளேயே சாமி கும்பிட்டு உள்ளேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வந்து வீடியோட ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ரெண்டு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நாம் நாங்கள் வந்து சாமியை பார்க்க போயிருந்தப்ப என்ன வாங்கிட்டு போகிறது அப்படின்னு தெரியல. ஸோ அங்கே நிறைய வந்து பூ தான் விற்றுட்டு இருந்தாங்க. சரின்னு பூ வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது வந்து ஒரு பழக்கடை இருந்தது. அங்கே ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், செவ்வாழைப்பழம் எல்லாம் வச்சுருந்தாங்க. நான் வந்து செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு போகலாமான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன். அவங்க வந்து இது சாப்பிட்றது எல்லாம் வரவங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்காக வச்சுருக்காங்களா என்னன்னு தெரிலப்பா, உள்ளே இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுவாங்களான்னு தெரிலல்ல அப்படின்னாங்க. இல்லை பரவாயில்ல, செவ்வாழைப்பழம் மட்டும் வாங்கிட்டு போகலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. சரின்னு வாங்கிட்டு போயிருந்தோம். பூவும் பழமும் வாங்கிட்டு போயிருந்தோம். பூ வாங்கிக்கிட்டாங்க, பழம் வாங்கி சைடில் ஒரு டேபிளில் வந்து எடுத்து வச்சாங்க. சரி ஓகே, இங்கே வந்து அது பூஜை எதுவும் பண்ண மாட்டாங்க போலன்னு நினச்சிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு சைடில் சுற்றி வர்றதுக்காக போனோம். அப்போ நிறைய ஐயப்ப சுவாமிகள்லாம் உட்காந்து பாப்பிலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மாதுளம்பழம்லாம் உரித்து வச்சுருந்தாங்க. வாழைப்பழம் செவ்வாழைப்பழம்லாம் வந்துட்டு தோலெல்லாம் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி நிறைய வந்து பழம்லாம் வந்து ரெடி பண்ணி பிளேட்லலாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே வந்து அதுக்காக தான் சைடில் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த பழம்லாம் அவங்கள்ட்ட கொடுத்துருப்பாங்க போல். அதெல்லாம் வந்துட்டு நிறைய பக்தர்கள் வாங்கிட்டு வந்த பழம் எல்லாத்தையுமே அங்கே சைடில் வச்சு அதெல்லாம் வந்து உரித்து ரெடி பண்ணி சாமிக்கு வந்து ஈவினிங் ஏதோ பூஜைக்காக யூஸ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே வந்து உண்மையாகவே வந்து என்ன வாங்கிட்டு போகிறதுன்னு தெரியலன்னு பேசிகிட்டு இருந்தோம். நீ வந்து பழம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த சற்குரு அவங்க ஐயாவே சொன்ன மாதிரி அது ஒரு மாதிரி அப்படி தான் இருந்ததுங்க. அந்த டைம் வந்து வாங்கிட்டு போனோம். அது வந்து அங்கே பார்த்தா பூஜைக்காக அதை யூஸ் பண்ணாங்க. ஸோ வந்து ஐயாவே சொல்லி வாங்கிட்டு வர சொன்ன மாதிரி ஒரு தோணுச்சு மனசில்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பூஜை நடக்குன்ற டீட்டெயில்ஸ் போட்டிருந்தாங்க, அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கான இருபத்தி ஆறுக்கான கேலண்டர்ஸ்லாம் அங்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயாவோட அவர் உயிரோடு இருந்தப்போ அவர் பேசின வசனங்கள், அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து சுற்றி எல்லாம் வந்து அன்னதான கூடத்தில் வந்து ஃப்ளெக்ஸாக வச்சுருந்தாங்க. பக்தர்கள் கொடுத்த அன்னதானம் குரிய அரிசிகள் எல்லாமே அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் போயிருந்தப்ப லெமன் ரைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் லைனில் நின்றுட்டுருக்கும்போது ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி லெமன் ரைஸை வந்து தம்பிக்கு எப்படிங்க ஊட்டுறது, கொஞ்சம் அதாவது குழந்தைங்க சாப்பிட்ற பதத்தில் இருக்காது இல்லையா, கொஞ்சம் நம்ம சாப்பிட்ற மாதிரி தானே இருக்கும், குழந்தைங்களுக்கு அமுத்தி ஊட்ட முடியாதுல்ல, அதாவது பதமாக இருக்காது இல்லையா, அதனால வந்து எப்படி அவனுக்கு கொடுக்கறதுன்னு பேசிகிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, சரி கொடு, சாப்பிட்டா சாப்பிட்டோம், இல்லைன்னா வெளில போய் அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்து நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்டுட்டு தம்பியோட பிளேட்லேருந்து தம்பிக்கு எடுத்து சாதம் ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அவனுக்கு ஊட்டுற சாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா கையில் அமுத்துனா கொஞ்சம் பதமாகுது. எங்கள் ரைஸ்லாம் வந்து எங்கள் பிளேட்டில் இருக்க சாதம்லாம் வந்து மீடியமாக எப்போ சூடாக தான் இருக்குது. எல்லா பிளேட்லேயுமே ஒரே டைம் தான் வாங்கிட்டு வந்தோம், சூடாக தான் இருந்தது சாதம். ஆனால் எங்கள் பிளேட்டில் இருக்கிறது வந்து அமுத்துனா வந்து பதமாகலை, நார்மலாக நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. லெமன் ரைஸ் எப்படி இருக்குமோ கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருந்தது பருக்கியாக. ஆனால் வந்து தம்பியோட பிளேட்லேருந்து எடுத்து ஊற்றுற ஊட்டும் போது அந்த சாதத்தை வந்து கையில் மசிக்கும் போது கொஞ்சம் நல்லா பதமாகுதுங்க. என்னால் நம்பவே முடியல, ஆச்சரியமாக இருந்தது. இப்போ நான் சொல்கிறது கூட எனக்கு வந்து இதை எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரியல, பட் நான் ரியலாக உணர்ந்த விஷயத்த நான் உங்ககிட்ட இங்கே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். மக்கள் வந்து ஏன் தொடர்ந்து இந்த இடத்துக்கு வந்துட்டுருக்காங்கன்றதை நான் அந்த இடத்துல தாங்க புரிஞ்சுக்கிட்டேன். நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்காங்கன்றதை நான் எப்போவுமே நம்புவேன். பட் தெய்வமே இல்லைன்னு சொல்கிறவங்களும் நான் கிடையாது. தெய்வம் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறவங்களும் நான் கிடையாது. நம்ம எந்த விஷயத்த தீவிரமாக முயற்சி பண்ணுறோமோ அதுக்கு நமக்கு ஒரு சக்தி வந்து துணையாக இருந்து வழி நடத்தும் அப்படிங்கிறத நான் நம்புவேன். அது தெய்வ சக்தின்னு நினைக்கிறவங்களுக்கு தெய்வ சக்திங்க. நாங்கள் நல்லபடியாக அன்னதானத்துக்கு பணம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க யாராவது அந்த kanagampatty sarguru சுவாமிகளை போய் பார்த்துருக்கீங்களா? அந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் நடந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸோட மறுபடியும் சந்திக்கலாம். நம்ம சே நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய், டேக் கேர்.